Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஏழாம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்ரம். அதில் ஏன் தாந்திக்கு பின் சாந்தி? முதலில் வெளி புலனடக்கமும் அதற்கு பிற்பாடே உள் விஷயமான மன அடக்கமும் சித்திக்கும் என்றாலும் இங்கே ஏன் மாறுதலாக முதலில் மன அடக்கமான தாந்தியையும் பிறகு புலனடக்கமான சாந்தியையும் சொன்னார் என்றால் இந்த புலனடக்கமும் மன அடக்கம் என்ற லட்சியத்துக்கு சாதனம் என்று உணர்த்துவதற்காகத்தான். மன அடக்கத்துக்காக அல்லாமல் வேறு காரணங்களுக்காகவும் புலனை அடக்கலாம். கண்ணிலே கெடுதல் என்றால் சினிமா பார்க்காமல் அந்த புலனை அடக்கச் சொல்கிறார்கள். குடலில் புண் என்றால் மது மாம்சாதிகளை சாப்பிடக்கூடாது என்கிறார்கள். இங்கெல்லாம் ஒரு புலனின் ஆசையை அடக்குவதை மன அடக்கத்துக்கு வழியாக சொல்லவில்லை. இப்படி இல்லாமல் மனஸ் அடங்குவதற்கு வழியாகவே இந்திரிய ஜெயம் செய்வதுதான் ஆத்மாபிவிருத்திக்கு வேண்டியது என்பதால் அந்த லட்சியத்தை மறக்கக்கூடாது என்றே முதலில் லட்சியமான மன அடக்கத்தை பிரார்த்தித்துவிட்டு அதற்கப்புறம் அதற்கு சாதனமான புலனடக்கத்தை சொன்ன மாதிரி தோன்றுகிறது. என் அடங்காப்பிடாரித்தன அவிநயத்தை போக்கு, மனசை அடக்கு, விஷய சுகமான காணல் நீரை நோக்கி ஓடுகிற என் இந்திரியங்களை கட்டி போடு என்று இதுவரை ஒரு பக்தன் தன்னளவில் பிரார்த்தித்து கொள்ள வேண்டியதையெல்லாம் சொன்னார் ஸ்ரீ ஆச்சாரியால். ஒருத்தனுக்கு எளிமை வந்து மனசும் இந்திரியமும் வசமாகி ஆசை பூர்த்திக்காக அலையாக அலைவதும் முடிந்து விட்டதென்றால் அப்புறம் தன்னளவில் வேறு ஒன்றுமே வேண்டாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தனது உய்வோடு உலகமும் உய்ய. ஆனால் ஆச்சாரியால் இப்படி தன்னளவில் மோட்சத்துக்கான உபாயங்களை சாதித்து கொள்வதோடு பிரார்த்தனையை நிறுத்தவில்லை. அவர் லோகமெல்லாம் பொய் மாயை என்று ஒரு பக்கம் சொன்னவர் என்றால் இன்னொரு பக்கம் லோகம் முழுதிடமும் பரம கருணை கொண்டவர். லோகம் பொய் என்று அவர் சொன்னபோது இது மலடி மகன் மாதிரியோ முயல் கொம்பு மாதிரியோ முழு பொய் என்று சொல்லவில்லை. லோகம் ஒரு ஸ்வப்ன மாதிரி என்பதையே மாயை பொய் என்றார். ஸ்வப்னம் என்பது மலடி மகன் மாதிரியோ முயல் கொம்பு மாதிரியோ ஒரு காலம் இல்லாத பொய் இல்லை.
ஸ்வப்னம் காணுகிற வரைக்கும் அது இருக்கத்தான் செய்கிறது. ரொம்பவும் நிஜம் மாதிரியே இருக்கிறது. ஆனாலும் விழித்து கொண்ட பின் பொய்யாகி விடுகிறது. இப்படி அரைக்குறை உண்மையாக இருப்பதைத்தான் மாயை, மித்யை, பிராதிபாசிக சத்தியம் என்றெல்லாம் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். லோகத்தையே முழு சத்தியம் என்று நினைத்து நாம் தடுமாறிக் கொண்டிருக்கிறோம். நம்மை ஞானிகளாக விழிக்க பண்ணி இந்த ஸ்வப்னத்தை கலைத்து கொள்ளும்படியாக செய்ய வேண்டும் என்கிறதையே ஒரு ஜன்ம விரதம் மாதிரி வைத்துக்கொண்டு பரம கருணையுடன் நமக்காக ரொம்ப இளவயசிலிருந்தே அழுக்காமல் சலிக்காமல் மூன்று தடவை இந்த தேசம் முழுவதையும் சுற்றி சஞ்சாரம் செய்தவர் நம் ஆச்சாரியால். தாம் சதா காலமும் இருந்து கொண்டிருந்த பரம ஞான நிலையிலேயே ஆத்மாராமனாக அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் ஜனம் கூட சும்மா இராமல் இத்தனை பாஷ்யம் எழுதினார், ஸ்தோத்திரம் எழுதினார், ஊரூராய் போய் வாதம் பண்ணினார், சேத்திரம் சேத்திரமாக போய் மூர்த்தி பிரதிஷ்டை, யந்திர பிரதிஷ்டை என்றிப்படி பண்ணினார் என்றால் இத்தனைக்கும் காரணம் அவருடைய அளவிட முடியாத கருணைதான். அதனால்தான் இந்த சட்பதி ஸ்தோத்திரத்தில் மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தனை பண்ணும்போதும் அவிநயம், அபநய, தமய, மன, சமய, விஷய, மிருகதிருஷ்ணாம் என்பதாக ஒரு பக்தன் தன் நிறைவுக்கான சகலத்தையும் வேண்டிக் கொள்வதோடு நிறுத்தாமல் இதைத் தொடர்ந்து பூத தயாம் விஸ்தாரய என்கிறார். உயிர்க்குலம் முழுதிடமும் என் அன்பை, அருளை, தயையை விஸ்தாரமாக ஆக்கு அப்பா என்று பிரார்த்தனை பண்ணுகிறார். இங்கே பூதம் என்றால் பிராணி வர்க்கம், உயிர்க்குலம். தான் உய்வதோடு தனது அன்பினாலே உலகையும் உய்ய பண்ண வேண்டும் என்று நினைத்து சொல்கிறார். எத்தனை ஞானம் வந்தாலும் போதாது, ஹிருதயத்தில் தயையை ரொப்பிக்கொண்டு சமஸ்த ஜீவராசிகளுக்கும் நல்லது பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். சங்கரா என்றாலே நல்லது பண்ணுகிறவர் என்றுதான் அர்த்தம். ரூட் மீனிங் சம் நல்லது, கரர் செய்கிறவர். பிள்ளையாரை பற்றி சகலருக்கும் தெரிகிற சுக்லாம்பரதரம் ஸ்லோகம் மாதிரி ஒவ்வொரு சுவாமி பற்றியும் ஏராளமான ஸ்லோகம் இருந்தாலும் ஏதாவது ஒன்று ரொம்ப பிரசித்தமாக இருக்கும். ஸ்ரீராமன் என்றால் ஆபதாம் அபகர்த்தாரம் பலருக்கும் தெரிந்திருக்கும்.
சரஸ்வதி என்றால் யா குந்தேந்து அநேகமாக பல பேருக்கு தெரியும். விஷ்ணுவுக்கு சாந்தாகாரம் புஜகசயனம் ஸ்லோகம், அம்பாளுக்கு சர்வ மங்கள மாங்கல்யே. இந்த மாதிரி நம் ஆச்சாரியாளை பற்றி பிரசித்தமாக இருக்கிற ஸ்லோகம். ஸ்ருதி சம்ருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். இதிலே முதலில் அவர் வேதம், ஸ்ருதி, சாஸ்திரம், ஸ்மிருதி, புராணம் எல்லாவற்றுக்கும் உறைவிடமான ஆலயமான மகா பெரிய அறிவாளி என்று சொல்லிவிட்டு அப்புறம் கருணாலயம், அவர் கருணையே குடிக்கொண்ட ஒரு கோவில் என்றும் சொல்லியிருக்கிறது. முடிக்கிற போதும் அவர் சங்கரர், லோகத்துக்கெல்லாம் சங்கரர், நல்லதை செய்பவர் என்றும் சொல்லியிருக்கிறது. சகல ஜீவர்களிடமும் கருணை, சர்வபூத தயை ஆச்சாரியாலின் குணவிசேஷம். ஆச்சாரியால் ஞானத்திலும் சமுத்திரம், கருணையிலும் சமுத்திரம். அதனால்தான் நமக்கும் பிரார்த்தனை பண்ண சொல்லி கொடுக்கும்போது ஆத்மாபிவிருத்தியோடு நிறுத்தாமல் பூத தயையை வேண்டிக் கொள்ளச் சொல்கிறார். இங்கே பூத தயையை விஸ்தாரப்படுத்து என்று மகாவிஷ்ணுவிடம் வேண்டிக் கொண்டவர் சிவ அபராத சமாபன ஸ்தோத்திரம் என்பதில் பரமேஸ்வரனை பிரார்த்திக்கும் போது பிராணினாம் நிர்தயத்வம மாபுதேவம் மம பசுபதே ஜன்ம ஜன்மாந்திரேஷு என்கிறார். பௌரோஹித்யம் என்று ஆரம்பிக்கும் அந்த ஸ்லோகத்தில் எனக்கு இன்னின்ன நல்லதுகள் வேண்டும் என்று சொல்லாமல் என்னிடம் இன்னின்ன கெட்டதுகள் சேராமல் இருக்க வேண்டும் என்று பலவற்றை சொல்லிக்கொண்டே போகிறார். அந்த வரிசையில்தான் எனக்கு பிராணிகளிடம் நிர்தயை, தயையின்மை ஜன்ம ஜன்மத்திலும் ஏற்படாமல் இருக்கட்டும் என்கிறார். சம்ஹார மூர்த்தியான ஈஸ்வரனிடத்தில் தயையின்மையை நாசம் செய்யும்படி நெகட்டிவாக வேண்டிக் கொண்டவர் இங்கே ஜெகத் பரிபாலன மூர்த்தியான மகாவிஷ்ணுவிடம் பாசிட்டிவாக பூததயாம் விஸ்தாரய என்று பிரார்த்தனை பண்ணுகிறார். சரி, இன்னும் என்ன பிரார்த்தனை பண்ண வேண்டும்? அக்கறை அடைவிப்பாய், தாரய சம்சார சாகரத என்று முதல் ஸ்லோகத்தை ஆச்சாரியால் முடிக்கிறார். சம்சார சாகரத்திலிருந்து கரையேற்று என்று அர்த்தம்.
தாரகம் என்றால் கடத்துவிப்பது, படகிலே வைத்து ஓட்டிக்கொண்டு போய் அக்கறை சேர்ப்பது என்று அர்த்தம். பிரணவத்தையும் ராமநாமாவையும் தாரக மந்திரம் என்று சொல்வது வழக்கம். தாரக நாமா என்று தியாகராஜ கூட ராமச்சந்திரமூர்த்தியை தாபத்தோடு கூப்பிட்டு பாடியிருக்கிறார். சம்சார கடலில் விழுந்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிற நம்மை படகிலே தூக்கி போட்டுக்கொண்டு பரமபதமான அக்கறையில் கொண்டு போய் சேர்ப்பதுதான் தாரக மந்திரம். இந்த ஸ்லோகத்தில் என்னென்னவோ வேண்டிக் கொண்டாரே. அவிநயம் போக வேண்டும், மனஸ் அடங்க வேண்டும், இந்திரியங்களின் காணல் நீர் வேட்கை முடிய வேண்டும், சமஸ்த ஜீவராசிகளிடம் தயை பெருக வேண்டும் என்றெல்லாம் வேண்டிக் கொண்டாரே. அத்தனைக்கும் முடிந்த முடிவு என்ன என்றால், சம்சாரம் என்ற இந்த ஜனன மரண சக்கரத்திலிருந்து தப்பி மோட்சஸ்தானம் என்ற நித்திய சுகமான விடுதலை நிலையில் சேர வேண்டும் என்பதுதான். இப்போது நாம் இந்த சம்சாரத்தில் சிக்கிக்கொண்டு அவதிப்படுவது நன்றாக தெரிகிறது. இதிலிருந்து மீள வேண்டும். மீட்கிறவன் பகவான்தான். அவனிடம், அப்பா, இந்த பவக்கடலிலிருந்து அக்கறைக்கு கடத்துவீ, தாரைய சம்சார சாகரத என்று பிரார்த்தனை பண்ண வேண்டும். அவன் இந்த சம்சார கடலிலிருந்து நம்மை மீட்பானானால் அப்புறம் நாம் இப்போது இந்த லோகத்தில் படுகிற துக்கம் கஷ்டம் இராது. அந்த மட்டில் இப்போதைக்கு போதும். உங்களுக்கு நான் அத்வைத முக்தி, துவைத முக்தி, விசிஷ்டாத்வைத முக்தி என்ற பேதங்களை எல்லாம் இங்கே சொல்லப் போவதில்லை. எந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவர்களானாலும் பகவத்பாதால் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிற மாதிரி பகவானிடம் பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனைக்கு பலனை தர வேண்டிய பலதாதாவாக இருக்கப்பட்ட பகவான் எந்த தினுசில் நமக்கு இந்த சம்சாரத்திலிருந்து மீட்சி தர நினைக்கிறானோ அப்படி தருவான். இங்கே தாரைய சம்சார சாகரத என்று சொன்ன மாதிரியே இதைவிட கூட மனசை உருக்கும்படியாக பஜகோவிந்தத்திலும் ஆச்சாரியால் இக சம்சாரே பகு துஸ்தாரே கிருபயா பாரே பாகி முராரே என்று முறையிட்டிருக்கிறார். தாரம் கடப்பது, துஸ்தாரம் கடக்க முடியாதது, பகு துஸ்தாரம். இந்த சம்சாரம் அடியோடு கடக்க முடியாததுதான். அதாவது நாமாக எத்தனை முயற்சி பண்ணினாலும் முடியாது. ஆனால் பகவானின் கிருபை பொங்கி வந்துவிட்டால் இந்த சம்சாரம் என்ன பண்ணும்? அவனுடைய அருளால் எதைத்தான் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட உன் கிருபையால் என்னை அக்கறை சேரப்பா முராரியே என்று பிரார்த்திக்கிறார். பாரம் என்றால் கரை. இங்கே சம்சார கடலின் அக்கறையில் சேர்க்கச் சொல்வதாக அர்த்தம். புத்தியிலும் ஞானத்திலும் வாக் சக்தியிலும் மேரு மாதிரியான நம் ஆச்சாரியால் பரம பவ்யமாக அடங்கி நின்று நம்மால் ஆவது எதுவும் இல்லை. ஈஸ்வர கிருபைதான், தயைதான் எதையும் செய்யும் என்கிற வினயத்தோடு கூட கிருபையா தயையா என்று சொல்கிற இடங்கள் சௌந்தரிய லகரியிலும் உண்டு. தகுதி பார்க்காமல் என்னையும் உன் கடாட்ச தாரையால் கிருபையோடு கூட ஸ்நானம் பண்ணுவிப்பாயம்மா என்கிற இடத்தில் ஸ்னபய கிருபையா மாம் அபிசிவே என்கிறார். மறுபடியும் அம்மா என் தலையிலும் கூட உன் பாதங்களை தயையோடு வைப்பாய் என்கிற போது சிரசி தயையா தேகி சரணௌ என்கிறார். சட்பதி ஸ்தோத்திரத்தில் கிருபையா என்று போடாவிட்டாலும் இந்த ஸ்துதி பூராவும் பகவானின் கிருபையையும் மற்ற அனந்த கல்யாண குணங்களையும் பரம மங்கள ஸ்வரூபத்தையும் நினைத்து கொண்டேதான் செய்திருக்கிறார். நமக்கே அவனிடமிருந்துதான் பூத தயை வேண்டுகிறோம் என்றால் அவன் தயாளுவாக கிருபாளுவாகத்தானே இருக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.